அருமனை அருகே அசாமில் இருந்து சொந்த ஊருக்கு ரயிலில் புறப்பட்டு ஊர் வந்து சேராத தொழிலாளி. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே உள்ள மாங்கோடு கொட்டரக்கோணம் பகுதியைச் சேர்ந்தவர் பிரேம்குமார், வயது 45, தொழிலாளி. இவருக்கு ராதிகா என்ற மனைவியும் குழந்தைகளும் உள்ளனர். பிரேம்குமார் கடந்த ஏப்ரல் மாதம் ரப்பர் பட்டிங் தொழிலுக்காக நண்பர்களுடன் அசாம் சென்றார். அங்கு வேலை முடிந்த பின்பு இந்த மாதம் 5ஆம் தேதி ஊருக்கு வருவதாக தெரிவித்து இருந்தார். அதன்படி கடந்த 2ஆம் தேதி அசாமில் இருந்து ஊருக்கு ரயிலில் திரும்பியதாக கூறப்படுகிறது. 5ஆம் தேதி ஊருக்கு வந்து சேர வேண்டிய பிரேம்குமார் இதுவரை சொந்த ஊரில் வந்து சேரவில்லை. இந்த நிலையில் 5ஆம் தேதி பிரேம்குமார் தலையில் காயத்துடன் மிட்னாபூர் ரயில்வே ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வந்தது. தொடர்ந்து மனைவிக்கு வீடியோ கால் வந்தது. அதில் பிரேம்குமார் தலையில் கட்டுடன் இருந்தார். அவருடன் இருந்த போலீஸ்காரர் இந்தியில் பேசியதால் மனைவிக்கு எதுவும் புரியவில்லை. இதையடுத்து மனைவி வார்டு கவுன்சிலர் மூலம் மீண்டும் பேசினார். அப்போது பேசிய போலீசார் பிரேம்குமார் இடமாறி சென்றதாகவும் அவரை ஓரிரு நாளில் ஊருக்கு அனுப்பி வைப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். ஆனால் இதுவரை பிரேம்குமார் ஊருக்கு வந்து சேரவில்லை. அவரது செல்போனில் தொடர்பு கொண்ட போது சுவிட்ச் ஆப் என வந்துள்ளது. இதனால் பதற்றம் அடைந்த மனைவி ராதிகா மற்றும் குடும்பத்தினர் நேற்று அருமனை போலீசில் புகார் செய்தனர். அந்த புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் ரயில்வே போலீசாரிடம் தகவல் கேட்டு வருகின்றனர்.